63 நாயன்மார்களுள் மூவர் தான் பெண்கள். 12 ஆழ்வார்களுள் ஆண்டாள் ஒருவர் தான் பெண். ஆனால் திலகவதியார் திருநாவுக்கரசரை மீட்டு சைவத்திற்கு தந்தவர். மங்கையர்க்கரசியார் இந்த மதுரை மண்ணில் சைவத்தை நிலைநாட்டியவர். மாங்கனி திருவிழா சொல்கிறது காரைக்கால் அம்மையின் கடவுள் பக்தியை. மார்கழி திருவிழா சொல்கிறது ஆண்டாள் நிகழ்த்திய அற்புதத்தை. எண்ணிக்கை குறைவுதான் தம்பி, ஆனால் எண்ணிக்கையா முக்கியம், என்ன செய்தார்கள் என்பதுதானே முக்கியம். ஔவைன்னு ஒரு பெண் ஆன்மீகவாதி இருந்தாங்க. ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் என்ற ஆத்திச்சூடியை சிறு குழந்தை முதல் சினிமா வரை புகுத்திய ஒரு புரட்சி ஆன்மீகவாதி இல்லையா? அந்த ஔவை சொல்றா, எது இறைநெறி அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும்ல. எது இறைநெறி? கோயிலுக்கு போய் தேங்காய் உடைக்கிறதா, மெழுகுவர்த்தி ஏத்தி சாமி கும்பிடுறதா, இல்ல மண்டிட்டு தொழுகிறதா, இல்ல அன்னதானம்ங்கிற பெயர்ல பணக்காரர்களுக்கு ஒரு பந்தி ஏழை மக்களுக்கு ஒரு வரிசைன்னு வச்சு உணவு பரிமாறுறதா? அன்பார்ந்தவர்களே, ஒன்றை சொல்கிறேன், கோயில் கும்பாபிஷேகத்திற்கு நீங்கள் கோடி கோடியாய் கொட்டி கொடுக்கும் நன்கொடையை விட கொடும் பசியில் வாடுகிற ஒருவரை கண்டு நீங்கள் சிந்துகிற ஒரு துளி கண்ணீர் மதிப்பு மிக்கது. அதுதான் இறைநெறி.